அன்புக்குரியவர்களே, என்னுடைய நண்பர் ஒருத்தரை பத்து நாள் சந்திக்க முடியாததால் என்ன ஆச்சுன்னு தெரியலன்ட்டு நேற்று அவருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். போனால் உடம்பெல்லாம் காயம். அந்தாண்ட ரூமில் எட்டி பார்த்தா அவங்க ஒய்ஃபுக்கு கால் உடஞ்சி ஆப்ரேட் பண்ணி பிளேட்டு வச்சுருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். அடையா சார் நீங்கள் வேறு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு பக்கத்து ஊருக்கெல்லாம் போயிருந்தேன். ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய் கிராஸ் பண்ணிச்சு. போயிடுச்சுன்னு நினச்சேன், திரும்பி வந்துடுச்சு. நேராக பைக்கில் அடித்து ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்து ஒய்ஃபுக்கு கால் உடஞ்சி எனக்கு உடம்பெல்லாம் காயம் சார், பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க கூட எங்கேயும் போக முடியல அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு நானும் இந்த டூ வீலரில் போகும்போது பார்க்குறது உண்டுங்க. டூ வீலரில் போகும்போது ரெண்டு வகையான பிரச்சனைகளை எல்லா டூ வீலர்காரனும் ஃபேஸ் பண்ணுறான். இப்போது இந்த ஸ்கூட்டி டைப்பு வெஹிக்கிள் வந்தது இல்லைங்களா, இதில் பத்து வயசு பையன் பால் வாங்கிறது கூட இந்த வண்டியில் தாங்க போகிறான். அதை விட கொடுமை என்னென்னா, வீட்டில் இருக்க எழுபது எண்பது வயசு மாமனார் இவங்கள என்ன பண்ணுறாங்க, ஒரு டிஷர்ட்டை மாட்டி விட்டு வண்டியில் ஏற்றியே விட்டுறாங்க. ஏற்றி விட்டுட்டு போய் ஒரு லிஸ்ட்டு கொடுத்து அதெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிடுறாங்க. இவங்க எப்படின்னா, இப்போ நெய் வாங்க சொல்கிறாங்கன்னா அந்த நெய் கடை எங்கே இருக்குதுன்னு பார்க்குறாங்க, ரோடை பார்க்க மாட்டுறாங்க. நெய் கடையை பார்த்தோன்னே டபால்னு ஒன்று பிரேக் அடிக்கிறாங்க, இல்லை அப்படியே ரைட் டேர்ன் எடுக்கிறாங்க. பின்னால் வர்றவன் ரோட்டில் சில்லறை பொறுக்க வேண்டியது தான். அப்படி பின்னால் சில்லறை பொறுக்கிறவன் ஒய்ஃபை உட்கார வச்சுட்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, அருமையான ஒரு டைலாக் வேறு வரும். என்ன தெரியுங்களா, உன்னை கண் உன்னை கட்டிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டா நான் வண்டி கூட ஒழுங்கு ஓட்ட தெரில புண்ணாக்கு அப்படின்னு ஒரு பேர் கிடைக்குங்க. ஆக இப்போ நாய்கள் இந்த அளவுக்கு எல்லா ரோட்லேயும் பெருகி போகிறதுக்கு காரணம் என்ன? காரணம் கேட்டால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஹைகோர்ட் ஆர்டரு. முன்னெல்லாம் எப்படின்னா, நாய்களை பிடிக்கிறதுக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை நாய் வண்டின்னு ஒன்று வரும். அதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து ஆளுங்க பா பார்க்குற நாயெல்லாம் ஒரு சுருக்கு போட்டு கம்பியால் இழுத்து ஒரு வண்டியில் போட்டுக்கிட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு காட்டில் நாற்பது ஐம்பது நாயை திறந்து விட்ருவானுங்க. அதுங்க அங்கேயே வாழ்ந்துடும், இந்த பக்கம் வராதுங்க. இப்போ இந்த ப்ளூ கிராஸ்ன்னு ஒன்று வச்சுக்கிட்டு நாயை பிடிக்கக்கூடாது, நாய் அங்கேயே தான் வாழணும், பொம்பளை நாய்க்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுங்க அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வேற வாங்கிட்டாங்களாம் ஹைகோர்ட்டில். இந்த ப்ளூ கிராஸில் போகிறவன் யாராவது டூ வீலரில் போனான்னா அவனுக்கு இந்த கஷ்டம் தெரியும். இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற நீதியரசர்கள் யாராவது டூ வீலரில் இல்லை டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போனாலும் அவங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியும். தெரியறது இல்லைங்க. அவங்களாம் மகாராஜாக்கள் காரில் போகிறாங்க.
என்னங்க பண்ணுறது? அதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் பெட்டிஷனில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னால் என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அவங்களாம் பெரியவங்க, நாம் அவங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியாதுங்க. இப்போ இன்னைக்கு இதை சொல்லும்போது ஒரு கதை ஞாபகம் வருது. இது கொஞ்சம் சீரியஸான கதைங்க. ஒரு நீதியரசர் வந்து அவருடைய குவார்ட்டர்ஸ்லேருந்து கோர்ட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காருங்க. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு தம்பி, அவர் பிள்ளைங்க. தம்பி பயங்கரமாக அழுது கலாட்டா பண்ணுறான். அக்கா ஒரு பொம்மையை வச்சுருக்கிறான், அதை அவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். அழுது கலாட்டா பண்ணுறான் தம்பி. அப்பாவுக்கு பயங்கர கோவம், என்னடா இது கோர்ட்டு கிளம்புற நேரத்தில் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டுன்னு அந்த பொண்ணை பலார்னு முதுகில் ஒரு அறை வச்சு, ஏய் அவன் தான் பொம்மை கேட்குறான்ல கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. பிடிங்கிட்டார், கொடுத்துட்டார். அந்த அக்கா அழுகுறா, அழுதுகிட்டு சொல்கிறா, என்னப்பா நீங்கள் அந்த பொம்மை மர பொம்மைப்பா, அது உடஞ்சி அந்த மரத்தூள் வந்து துருத்திக்கிட்டு நிற்கிதுப்பா. தம்பி அந்த பொம்மையை எடுத்தான்னா அவன் கையை கிழிச்சிருந்தான்ப்பா நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். நீங்கள் என்னப்பா ஜட்ஜி, ஒரு ஆராய்ஞ்சு பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, தீர்ப்பு சொல்லிட்டீங்க, கோர்ட்லேயாவது இப்படி சொல்லாமல் இருங்கப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாளா. ஜட்ஜி அன்னைக்கு லீவ் போட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டாருங்க. எப்படி இருக்கு? வாழ்க வளமுடன்.